தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ராசிக்கு உங்கள் தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானாதிபதி. அந்த சுக்கிர பகவான் குரு பார்வை பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடமான லாபஸ்தானமான சுக்கிரன் வீட்டை குரு பார்ப்பது நிறைய தனலாபங்கள், நன்மைகள், வெற்றிகள், வேலைவாய்ப்புகள், புதிய முயற்சிகள் வெற்றியடைய ஒரு ஆதரவான நேரமாக, அனுகூலமான நேரமாக இந்த நேரம் அமையும். மனைவி மூலமாக சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய நல்ல நேரம் இது. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரம். கலத்திர ஸ்தானாதிபதி புதன் பகவான், அவரே தொழில் ஸ்தானாதிபதி. அந்த புதன் பகவானும் குரு பார்வை பெறுவது மாணவ மாணவிகளுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அடுத்து ராகு குரு பார்வை பெறுகிறார். வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு வெற்றிகள் உண்டாகும். மாணவ மாணவி வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தடையின்றி எந்தவித தடையும் இருக்காது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ராகு குரு பார்வை வெளிநாட்டு கிரகம், வெளிநாட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் அது சிறப்பாக நடைபெற அந்த வாய்ப்புகள் துரிதமாக உங்களுக்கு கிடைக்க துர்கை அம்மனை வழிபடுங்கள், நன்மைகள் ஏற்படும். சூரியன் பாக்கியஸ்தானாதிபதியும் குரு பார்வை பெறுகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசினியர்களுக்கு குழந்தை பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் பல பேர்களுக்கு உண்டு. கல்யாணமாகவில்லையே என்ற பிரச்சனைகள். அடுத்து பிள்ளைகள் தவறான பாதையில் செல்கிறார்கள். போதை பழக்கத்திற்கு சில பிள்ளைகள், ஒரு சில பிள்ளைகள் பழக்கமாக இருக்கான். என் பையன் ஃப்ரெண்டுகள் சேர்ந்துக்கின்னு நான் என்ன செய்யறான்னு தெரியல. வீட்டில் இருக்கக்கூடிய பணம், நகை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறான். ஏதாவது ஒன்று சத்தம் போட்டால் எதாவது பண்ணிப்பானான்னு பயமாக இருக்குது. என்ன செய்யறது தெரில. போய் விட்டு கொடுத்து அவங்ககிட்ட நம்ம போயின்னு இருக்கோம். இந்த பிரச்சனை உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள், அதாவது தாய் தந்தையருக்கு பிள்ளைகள் மூலம், மகள்கள் மூலம், மகன்கள் மூலம் இன்றைக்கி வந்து மகன்கள் மகள்கள் நிறைய பேர்கள் வேலைக்கு போய் அப்பா அம்மாவை காப்பாற்றுறவங்க எவ்வளோ பேர் உண்டு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதில் சிக்காதவங்களுக்கு நல்லவங்களாக இருக்காங்க, சிக்கிறவங்க தான் மாட்டுறாங்க. சில பேர்களுக்கு நேரம் பிள்ளைகள் ஜாதகத்தில் சூரிய திசை சூரிய புத்தி, சனி தசை சனி புத்தி நடந்து கொண்டிருந்தால், அல்லது அவர்களுக்கு அஷ்டமத்து சனியோ அல்லது ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தால் அது போன்ற நிலை இருக்கும். அதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். புத்திரஸ்தானம், நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்திற்கு உண்டான கிரகத்தை வழிபடுங்கள். சந்தானாதிபதி புத்திரகாரகன் குரு பகவானையும் வழிபடுவது நல்லது. குரு பகவானையும் வழிபடுவது நல்லது. புத்திரகாரகன் இது அந்த தோஷத்தை குறைக்கக்கூடியவர். தனுசு ராசியை பொறுத்தமட்டில் சுகஸ்தானத்தில் இப்பொழுது சந்திரனோடு சனி சேர்ந்து உள்ளார். அம்மா பிள்ளைகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சண்டை சச்சரவு ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சந்திராஷ்டமம் யாருக்கு என்றால் சிம்ம ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். தனுசு ராசி இல்லத்தில் கணவன் சிம்ம ராசியாகவோ மனைவி சிம்ம ராசியாகவோ அல்லது பிள்ளைகள் சகோதரிகள் நெருங்கிய நண்பர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பேசுவது நல்லது. சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தை காரசாரமாக இருந்தால் அது பிரச்சனைக்குரிய பெருசாகிடும், அதனால கவனமாக இருங்க. 7ஆம் இடத்துல குரு பார்த்துட்டு இருக்கார். ரொம்ப அற்புதமான காலகட்டம். ஒரே நேரத்தில் சனியை உங்க வீட்டில் பார்க்குறார். சனி பாதிப்பு ஒரு முறை ஒரு பக்கம், குருவோட கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய குருவும் உங்க குரு உங்களுக்கு வந்து நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். அவரோட பார்வை பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்தின் மீது ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் மீது குரு பார்வை. லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் வீட்லேயும் குரு பார்வை. அதனால் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம். சனி கெட்டதையும் கெட்டது நடத்துவார். ஒரு பிரச்சனைகளை எதுவாக இருந்தாலும் தெளிவாக யோசித்து சிந்தித்து இந்த பிரச்சனையை நம்மளால் இந்த பிரச்சனைக்கு முடிவு சரியாக எடுக்க முடியலனாலும் உங்களுக்கு உண்மையிலேயே நல்லது செய்கிறவங்க யார் அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட இந்த பிரச்சனையை பற்றி சொல்லி அதுக்குண்டான சொல்யூஷன் எடுங்க. கண்டிப்பாக அது தீரும். பிள்ளைகள் மூலம் பிரச்சனைகள் வராமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து குரு பகவானை வழிபடுவது நல்லது. இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், அரசியலில் இருந்தால் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
புதுசாக தொழில் துவங்க அல்லது காதல் நிறைவேற, இதெல்லாம் குரு பகவான் பார்வை விழுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். இப்பொழுது விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் சதுர்த்தி திதி இன்று, உத்திரட்டாதி நட்சத்திரம், சந்திராஷ்டமம், சிம்மராசிக்கு அமிர்த யோகம். இது தற்போது இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலை அதாவது மூல நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் பெருமானையும் நவகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானையும் சித்திரகுப்தர் பகவானையும் வழிபடுவதன் மூலமாக வரக்கூடிய கெட்டதை எல்லாம் தடுத்து விடலாம், நன்மைகள் உண்டாகும். பூராட நட்சத்திரக்காரர்கள் நவகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளையும் வழிபடுவது நல்லது. உங்களுக்கு அதிகமாக லாபத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான், லாபஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானாதிபதி அந்த சுக்கிரனுக்கு அதிதேவதை யார் என்றால் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபட்டால் நிறைய நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். ஆஞ்சநேயரை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். கெட்டது வராமல் இருக்க அர்த்தாஷ்டமத்து சனி வந்து பார்வை வர சரியில்லை. அதனால சனீஸ்வர பகவானுக்கு எல்தீபம் ஏற்றி இல்லாத ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். 1 கிலோ அரிசி 50 ரூபாய்க்கு நல்ல காய்கறிகள், சாம்பார் பருப்பு ஒரு 50 ரூபாய்க்கு, ஒரு 100 ரூபா, 101 ரூபா, 108 தட்சணையாக வச்சு இல்லாத வறுமையில் வாடும் ரொம்ப சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிங்கன்னா சனிதோஷம் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் நேர்மையானவர்கள். ஆனால் கடந்த ஏழரை சனியில் அவமானம், அசிங்கம், கெட்டது, கடன் எல்லாம் சில பேர்களுக்கு வந்திருக்கும். அந்த நிலை படிப்படிப்படியாக மாறும். தனுசு ராசிகளுக்கு எல்லா கடவுள்கள் அருளாலும் நன்மைகள் நடக்கட்டும். திருமணமாகாதல் திருமண பாக்கியம் நடக்க குரு பகவானை வழிபடுங்கள். குழந்தை பாக்கியம் உண்டாக நவரத்திற்குரிய குரு பகவானையும் உங்கள் லக்னத்திலிருந்து 5ஆம் பாவமான எந்த லக்னமோ அதற்குண்டான தெய்வத்தை வழிபடுவது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.